குடியாத்தம் புதிய நீதி கட்சி சார்பில் தேர்தல் ஆலோசனை கூட்டம் செயல் தலைவர் ரவிக்குமார் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள புதிய நீதி கட்சி அலுவலகத்தில் தேர்தல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக அக்கட்சியின் செயல் தலைவர் ரவிக்குமார் கலந்து கொண்டு தேர்தல் ஆலோசனைகளை மேற்கொண்டனர். குடியாத்தம் தொகுதியில் முகவர்கள் சந்திப்பு, திண்ணை பரப்புரை செய்தல், மோடி ஆட்சியின் சாதனைகள் விளக்குதல் செய்தல் குறித்த பல்வேறு ஆலோசனைகளை மேற்கொண்டனர். இதில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார், கீவாக்குப்பம் தொகுதி பொறுப்பாளர் பாரத் மகி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களை பேச அழைக்கிறோம்.
அதாவது குடியாத்தம் பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு லேபர் ஏரியா, நிறையா தொழிற்சாலைகள், இண்டஸ்ட்ரி இருக்கிற ஒரு ஊர். இங்கே ஏம்மா நீ செய்மா, நீ செய்யறதை பார்த்துட்டு சம்பளம் ஏற்றி கொடு, கரெக்டாக வந்துடுது. அப்போது ஏற்றி கொடுத்தா செய்வா. இதை கொஸ்டின் மார்க்காக நம்மக்கிட்ட கொடுத்துட்றாரு. இப்போது இந்த ஊரில் நிறைய இண்டஸ்ட்ரி.